ஒரு மகன் என்னிடத்துல வந்து பேசினான். நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன், பக்தியுள்ள பையன், ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அவன் வந்து என்னிடத்துல சொன்னான், நான் ஒன்று செய்கிறேன், அது ரைட்டாக தப்பாக திருந்திக்கணுமாலாம் இல்லை, நான் ஒன்று செய்கிறேன் டைம் பாஸ்க்கு. என்ன, இந்த பயங்கரமான இந்த மர்டர்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி படங்கள். அவன் ரப்பர் பொம்மையை வச்சு தான் குத்துவான். ஆனால் நம்ம கண்ணுக்கு உண்மையான மனுஷனை குத்துற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட்டும் லைட் எஃபெக்ட்டும் போட்டு காமிச்சா உண்மையாக மனுஷனை குத்துற மாதிரி தான் இருக்கும். தலை தனியாக கால் தனியாக வெட்டி எடுத்து ரொம்ப நட்டோரியஸாக, அது என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரில, என்ன வார்த்தைன்னு கூட எனக்கு தெரில, ரொம்ப கொடூரமாக நம்ம அதை பார்த்தா சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி சினிமாக்களில் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படி விறு விறு விறுவிறுன்னு அப்படி ரத்தம் கொதிக்குமில்ல, அந்த மாதிரி பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஒரு படமாவது நான் பார்க்கணும், எனக்கு பார்க்காட்டி அது கஷ்டமாக இருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்குது அப்படின்னா. கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளாக இருப்பான் போல இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. ஆனால் இது என்னை பாதிக்கலை. நான் ரொம்ப அவன் கோவப்படுற ஆளும் கிடையாது, ரொம்ப சாந்தமான பையன்தான். யாருமே அவனை வந்து விரல் நீட்டி ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப டீசெண்டான ரொம்ப நல்ல பையன். என்ன மகன் உனக்குள்ள இப்படி ஒரு மிருகமா அப்படின்னு. இல்லை இல்லை, அது ஒரு டைம் பாஸ், அது தப்பா? நான் சொன்னேன் வேண்டான்னு. உங்களுக்கு ஒரு சாட்சியில் ஒரு சம்பவம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி, எல்லாருக்கும் சொன்னனான்னு தெரியல, ஆனால் என்னோட ஜெபத்தில் இருந்தவங்களுக்கு சொன்ன மாதிரி நினைவு இருக்குது. அது ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்தி, எல்லாம் உங்கள் ஆத்துமா வாழ்கிறதுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது என்ன என்பதை அந்த ஒரு காரியத்தில் உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். நார்த்து தேசத்தில் மிஷினரி, ஒரு கணவன் மனைவி. மிஷினரிகள் வாழ்க்கை நம்ம வாழ்க்கை மாதிரி இல்லை. உங்களுக்கு நான் அதை சொல்லணும். இப்போ இங்கே நான் பாஸ்டர், ஒரு பாஸ்டர் ஒய்ஃபுடைய வாழ்க்கை மாதிரி கூட மிஷினரி வாழ்க்கை இல்லை. ஏன் தெரியுமா? நீங்கள் வந்து எனக்கு ஒன்று இல்லைன்னா உடனே கொடுத்துருவீங்க. நான் இப்போ வந்து திடீர்னு பாஸ்டர் காசு இல்லை, நான் எங்களுக்கு ஆண்டவர் அப்படி வைக்கலை, ஆனால் சர்ச்சுக்கு எதனா ஒன்றுன்னா, இல்லை எங்களுக்கு எதாவது ஒன்று வேணும்னா கூட டக்குன்னு இப்போ நான் சிக்கப்படுத்த நீங்கள் வந்து என்னை பார்ப்பீங்க. என்னை சுற்றி யாராவது இருந்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஆமாம் தானே? ஆனால் மிஷினரிகள் வாழ்க்கை அப்படி இல்லை. அவங்க இல்லாமல் போனால் ஒருத்தர் கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அதை விட தரித்திரவாளிகள். என் தங்கச்சி மிஷினரியாக இருக்கிறா, அவள் சொல்லுவா, அவளுக்கு இங்கேருந்து வந்துட்டு போகும்போது நான் புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். நம்ம பொம்பளை பிள்ளைங்க ட்ரெஸ் தானே விரும்புவோம். ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அதை பார்த்துட்டு அழகாக இருக்குன்னு இங்கே இருக்கும்போது போட்டுட்டு போகும்போது அதை கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு, நீ போட்டு பழசாக்கு, நீ ஏற்கனவே போட்டு பழசாக இருக்க ரெண்டு ட்ரெஸ்ஸு கொடுன்னு கேட்பான். அவள் வாழ்ந்த வாழ்க்கை வேற. நான் வந்து பேக்கு எங்கள் வீட்டில். என் தங்கச்சி பயங்கர ப்ரில்லியன்ட்டு, பயங்கர நீட் எல்லாத்துலேயும். நான் அவள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு அழுக்கு பண்ணி சுட்டி போட்டு திட்டு வாங்குவேன். ஆனால் அவளை அப்படி பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டேன், நான் தானே வாங்கி தரேன். நான் சாயம் போகாமல் பளபளன்னு புது ட்ரெஸ் போட்டேன்னா அந்த மக்கள் வந்து அவகிட்ட வந்து பேச மாட்டாங்களாம்.
அதை பார்த்துட்டு தூரவே நிற்பாங்களாம். அவ்வளோ ஏழையான மக்கள். எனக்கு அதை கேட்கும் போது மனசு, நான் 4 புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறத விட ஒரு பழைய ட்ரெஸ்ஸை கொடுத்தா அவள் சந்தோஷமாக போட்டுக்குவா. இந்த கலர் போய் கொஞ்சம் ஃபேடாகி துவச்சி துவச்சி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்ல. நான் ஐயோ ஜாய் அது வெளுத்து போச்சு நல்லா இல்லை, நான் வேணான்னு வச்சேன்னா, இல்லைப்பா நான் மிஷினரி ஃபீல்டுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் போட்டு போனோம். அந்த ஜனங்க வந்து நான் நல்லா ட்ரெஸ் பண்ணால் வந்து பேசவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணால் தான் சந்தோஷப்படுவீங்க. நான் பிக்காரி ட்ரெஸ் போட்டுருந்தா நீங்கள் ஐயோ ஏன் இப்படி வந்துட்டு கண்டிப்பாக என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. அதான் சொல்கிறேன், இந்த வாழ்க்கையே இல்லை அந்த வாழ்க்கை. அவங்கள சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்க தான் அந்த ஃபீல்டுக்கு போய் போய் ஜெபம் நடத்தணும். மிஷினரிகள் வாழ்க்கை ரொம்ப கொடுமை. நீங்கள் உங்கள் ஜெபங்களில் தவறாமல் மிஷினரிகளுக்காக ஜெபிக்கணும். அவங்களுக்கு தேவைகள் நம்ம கொடுத்தாதான் உண்டு. கஷ்டப்பட்டு தான், இது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, வாழ்நாள் முழுக்க அப்படிதான் அவங்க இருக்கணும். அப்போது இந்த மாதிரி ஒரு மிஷினரி அங்கே போய் ஊழியம் செஞ்சிட்ருக்கிறாரு. அவங்க மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. சரி, பிள்ளை பேருக்கு அங்கே வந்து மருத்துவமெல்லாம் அந்தளவு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம கன்னியாகுமரி சைடு ஒரு அவங்க அந்த பெண்ணுடைய மனைவியினுடைய அம்மா வீட்டில், மாமியார் வீட்டில் கணவன் கொண்டாந்து விட்டு அங்கே போய் ஊழியம் செய்கிறாரு. இந்த மிஷினரிகளுக்கு பெருசாக டைம் பாஸும் இருக்காது, சண்டே சர்வீஸும் கிடையாது. அந்த ஃபீல்டு விசிட்டுன்னு போய் போய் தான் அந்த ஜனங்களை அவங்க ஆண்டவருக்குள்ளே நடத்தணும். அப்போ வாரம் முழுக்க அவங்களுக்கு வந்து ஊழியம் சரியாக இருக்கும். ஜெபம் ஊழியம் ஜெபம் ஊழியம் சரியாக இருக்கும். அவங்களுக்கு கல்யாணம் காட்சிகள் கிடையாது, என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, நம்மளை மாதிரி எக்ஸிபிஷன் அது இது எங்கேயோ ஒரு மால் ஒன்றுமே கிடையாது. ஊழியம் ஜெபம், கிடைச்ச பணத்தில் சாப்பாடு, அவ்வளோதான். இதே தான் வாழ்க்கை. ரொம்ப ரொம்ப கடினம். இதில் போராட்டம், அந்த அங்கே உள்ள ஆவிகளோடும் சேனைகளோடும் துரைத்தனங்களோடும் அன்றாடம் போராட்டம். இப்படி ஜெபத்தில் ஜெப வாழ்க்கையில் இருந்துட்டு அம்மா வீட்டுக்கு போய் உட்கார்ந்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெடப். பொதுவாகவே இந்த ப்ரெக்னன்சி அப்போ உங்களுக்கு தெரியும், அந்த போஸ்ட் ப்ரெக்னன்சி டிப்ரெஷனும் இருக்கும். அதுக்கு முன்னாடியும் நமக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்கும். எப்படி பெத்தெடுப்போம், என்ன ஆகுமோ, டாக்டர் ஏதாவது நெகட்டிவாக சொல்லிடுவாங்களோ, ஒரு டிப்ரெஷன், எப்படா நம்மளுக்கு அது பிறக்குன்ற மாதிரி ஒரு மனநிலைமை நமக்கு இருக்கிறது இயல்பு. அப்போது அவங்க அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு டைம் பாஸ் என்ன தோணுச்சுன்னா, இந்த பிசாசு படம், பேய் படம், பல்லு ஏன்னு வச்சுட்டு ரத்தம் வரும்ல, அது போய் ஒருத்தரை கழுத்தை கடிச்சு கொல்லும். இந்த மாதிரி படங்களை பார்க்கும்பொழுது ஒரு விறுவிறுப்பு, ஐயோ அடுத்து என்ன ஆகும், பக்கு பக்குன்னு பயப்படுறது, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி கடைசி 3 மாதங்களில் இந்த மாதிரி படங்களை பார்த்துக்கிட்டே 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 இருந்துட்டாங்க. விளைவு என்ன தெரியுமா? அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. கை குழந்தையா இருக்கும்போது பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. கொஞ்சம் வளரும் பொழுது அந்த குழந்தை கோவம் வந்து அம்மா கண்ணை நோண்ட வருமாமா, நகத்தை வச்சு மூஞ்ச பீரும், முடிய புட்டுச்சுன்னா புடுங்கி தான் எடுக்கும். அப்படியே அதனுடைய கோபமே ஆக்ரோஷமா. இது ஏன் குழந்தை இப்படி இருக்கு, ரெண்டு பேருமே சாந்தமானவங்களாச்சே, இந்த குழந்தைக்குள்ள ஏன் இப்படி ஒரு அக்ரெசிவான ஒரு பிஹேவியர்னு டாக்டர் கிட்ட போனால் கரெக்டாக சைக்கியாட்ரிஸ்ட் கேட்டாங்களாம், பிள்ளை வயிற்றுல இருக்கும்போது என்ன பண்ணீங்க?
ஆண்டவருடைய பிள்ளைங்களே, இதெல்லாம் வேணுமா நமக்கு? இதெல்லாம் தப்பா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நம்ம உடம்புல ஒவ்வொரு ஆசிட் செக்ரியேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கோவப்பட்டா பாருங்க, அதுக்கு முன்னும் கேட்டால் வெளியவே நமக்கு வேர்க்கும். நம்ம மனசுக்குள்ளேயும் நிறைய ஒரு படபடப்பு வரும். நம்ம ஸ்ட்ரக்சரே மாறிடும். கழுத்து முன்னாடி வந்துடும், மூக்கு விரிஞ்சிடும், கை கொஞ்சம் பின்னாடி போகும். சொல்லப்போனால் இப்படி நான் ஃபிட்ஸ் வந்த மாதிரி ஆயிடுவோம் சொல்லப்போனால். அப்போது ஒரு தோற்றமே அந்தளவு மாறுதுன்னா உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஆசிட் செக்ரியேட் ஆகும். இவங்க அந்த மாதிரி பயப்படும் போது செக்ரியேட் ஆகி செக்ரியேட் ஆகி அதெல்லாம் அந்த குழந்தை மூளைக்குள்ளே ரெக்கார்ட் ஆயிடுச்சு தெரியுமா? இதெல்லாம் தப்பு இல்லை. ஒருத்தவங்களை பற்றி குறை பேசினா என்ன தப்பு? நெருப்புன்னு சொன்னால் சுற்றுதா அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக இருக்க பாருங்க. அதுதான் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும். ஒருத்தரை பற்றி ஒரு மணி நேரம் குறை பேசிட்டு வாங்கல, மனசு அப்படியே குதூகலமாக இருக்குமா? ஒரு மாதிரி இருக்கும். இதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? யாரோ எப்படியோ போகிறாங்க, நம்ம வழி. சில நேரம் பேசுறதுக்கே கஷ்டமாக தான் இருக்கும். அப்போது உன் இருதயத்தை காத்துக்கொள்ளுன்னா இந்த மாதிரி கூட பேசக்கூடாது. என் மனசு கஷ்டப்படுதா அதை நான் செய்யவே கூடாது. என் மனசாட்சி என்னை இது தப்புன்னு குற்றப்படுத்துதா அதை செய்யவே கூடாது. எதை செஞ்சால் மனசு சந்தோஷமா இருக்கும்? 4 பேரோட சேர்ந்து சாட்சியை பகிர்ந்து கொள்றது, ஜெபிக்கிறது, இல்லை நல்ல வார்த்தை பேசுறது, இல்லை ஒரு பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு போய் தேவையான காரியங்களை வாங்குறது, நமக்கு பிடிச்ச காரியங்கள், ஏதோ ஒரு வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரத்தை சமைச்சு கொடுக்கறது, சர்ச்சில் வந்து வேலை, எது எனக்கு பிடிக்குதோ என் மனசு சந்தோஷப்படுதோ அதில் தான் பாவத்தின் சந்தோஷம் என்னை விட்டு விலக்குங்கன்னு சங்கீதக்காரன் சொல்கிறான். பாவத்துக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, ஆனால் அதன் முடிவு மரண வழிகள். ஐஸ்வர்யம் வேணும், ஆனால் அது தேவனால தரப்பட்டதா இருக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் வேதனையும் கூட சேர்ந்து வருதுன்னா அது கர்த்தரால் உண்டான ஐஸ்வர்யம் அல்ல. அப்போ இருதயத்தை காத்துக்கொள்ளணும்னா எப்படி வேணாலும் நான் சந்தோஷப்படுவேன்னா, குடிகாரனுக்கு குடிச்சாதான் சந்தோஷம், அதுக்குன்னு குடிக்க முடியுமா? அதெல்லாம் தப்பு இல்லை, கலாச்சாரத்துக்கு உட்பட்டது, பரவாயில்ல குடிங்க, எவ்வளோ வேணா குடிங்க. எல்லா டாக்டரும் சொல்கிறாங்க, அதுலேயே எழுதி விட்டுருக்கு குடி குடியை. அதுக்கு மேலே என்ன வேணும்? முடிவு என்ன? நான் சந்தோஷம்னு செய்கிறேன், என் மனசுக்கு நல்லா இருக்குன்னு செய்கிறேன், அது முடிவு என்ன? அதுதான் அறிவு. ஆண்டவரை கர்த்தரை தேடுதல், பயப்படுகிற பயம் அந்த அறிவை கொடுக்கும் நமக்கு. அறிவு இல்லைன்னா எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு போக வேண்டியது. அப்போது இந்த இருதயம் உள்ளான மனுஷன் இந்த மனதை காத்து கொள்ளுகிற காரியம். யார்கிட்டயாவது பேசினா உங்களுக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுதுன்னா அவங்க கிட்ட பேசவே பேசாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் கால் வந்தாலே எனக்கு மண்டை பிச்சுக்குதுன்னா எடுக்கவே எடுக்காதீங்க. இல்லைன்னா எடுத்து ஒரு காரணம் சொல்லிட்டு அப்போவே முட்டி போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஹலோ நான் ஜெபத்தில் இருக்கிறேன் வெயின்னு போட்டதே போட்டோம், ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு முடிங்க. ஜெபம் பண்ண ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டேன்.
வேற வழி இல்லை. நெடுக போய் ஏன் தண்டிக்கப்பட வேண்டும்? என் மனதை நான் ஏன் கெடுத்துக் கொள்ள வேண்டும்? இதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட்டுச்சுன்னா அந்த ஊற்று என்ன பண்ணும்? என்ன தாகத்தையும் தீர்க்கும், மற்றவங்க தாகத்தையும் தீர்க்கும். இந்த மனசு கெட்டு போய் நொந்து போச்சுன்னா என்ன நானே அழிச்சுக்குவேன். நான் செத்து போனால் யாருக்கு தான் அங்கே நஷ்டம்? என் குடும்பத்துக்கு தான் நஷ்டம். மற்றவங்களுக்கு நஷ்டமோ இல்லையா அது எனக்கு தெரியாது. என்னை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அப்போ இந்த இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும், பிரியமானவனாய் நடக்க வேண்டும். ஆத்துமா வாழ்ந்தா ஆண்டவர் உரைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களில் நம்ம பங்குடையவர்களாவோம். அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன், விரும்புகிறேன்.